ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்க்க ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் தீபாவளிக்காக நிறைய ஸ்பெஷல் நியூ கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மிங் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பேங்கிள் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இதுதான் அந்த பேங்கிள். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஒரு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேங்கிள்ஸ் வந்துடும். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.6, 2.8, 2.10 மூணு சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஒரு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அழகான பேங்கிள். டெய்லி வேர்க்கு நீங்கள் இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டியில் ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள்ஸ். உங்களுக்கு அச்சசல் தங்கத்தில் ஒரு 2 சவரன் ரேஞ்சில் நீங்கள் பேங்கிள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 350 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும், அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஒரு சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஃபார்மிங் பேங்கிள்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான அழகான பேங்கிள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சூப்பர்வான பேங்கிள், பார்க்க வந்துட்டு அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஃபார்மிங் பேங்கிள் இது. ஸோ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 பேங்கிள்ஸ் வந்துட்டு வந்துடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த ஃபார்மிங் பேங்கிள். ஸோ 4 பேங்கிள்ஸ் என்ன ரேட் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 ஃப்ரீ ஷிப்பிங், 499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலுக்காக எல்லாமே ஒன் டேயில் டிஸ்பேச் தான். ஸோ இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு மறுநாளே வந்துட்டு ரிசீவ் ஆகிடும். சண்டே மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு கொரியர் ரிசீவ் ஆகாது. மற்ற நாள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெலிவரி வந்துட்டு ஒன் டேயில் வந்துடும். தீபாவளி வரைக்கும் அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே சரி ஒன் டே டெலிவரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இமிடியேட் டெலிவரினாலும் வந்து பண்ணிடலாம், ஃபாஸ்ட் கொரியர் அந்த மாதிரி. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் 4 பேங்கிள்ஸ் வந்துடும். 2.6, 2.8, 2.10 மூணு சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. 499 ப்ரைஸு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான ஜிமிக்கி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய HSL தங்கத்துலேயே இருக்க மாதிரி ஒரு டிசைன் இது. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ஒரு அரை சவரன் ரேஞ்சில் கோல்டில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் இது. HSL தங்கம் மாதிரியே இருக்கும், கூட ஜிமிக்கி மாதிரி. இந்த ஜிமிக்கி கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது கூட மாதிரி அகலமாக இருக்கும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா. ஸோ மேலே இருக்க ஃப்ளார் டைப் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்டில் ஃப்ளார் டைப் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த ஜிமிக்கி அரை சவரன் ரேஞ்சில் வரும். காது வலிக்கும், பெருசாக கம்மல் போட முடியாது, வெயிட்டாக இருக்கும் அப்படிலாம் ஃபீல் பண்ணவே வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். நீங்கள் காதில் போட்டிருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஜிமிக்கி இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 550 rupees free shipping, 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான அழகான ஷார்ட் செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸில் ரெகுலர் வேர்க் யூஸ் பண்ணக்கூடிய அழகான ஷார்ட் செயின் இது. Pink with white colour combination வந்திருக்கும். ஃபார்மிங் கலெக்ஷன் இது. ஸோ 18 இன்ச்சஸில் ரெகுலர் வேர்க் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபா free shipping, 550 rupees free shipping. Short செயினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்துட்டு 550 ருபீஸ் வரும். இன்னொரு ஸ்கொயர் பாக்ஸ் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499 ரேஞ்சில் வரும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான collections, 550 rupees free shipping. So வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா லாங் டாலர் செயின். நம்மக்கிட்ட என்கொயரி வர்றது முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின் தான் வரும். ஸோ மேம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நம்ம இமேஜ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான HSL தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நான் ஆல்ரெடி சொன்னது தான், நாங்கள் வந்து லைட்டிங்கில் எடுக்கிறது கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் சன்லைட்டில் எடுக்கிற வீடியோ தான். ஸோ சன்லைட்டில் உங்களுக்கு என்ன குவாலிட்டி வருதோ அதே குவாலிட்டி தான் நீங்கள் கையில் வாங்கி பார்க்கும்போதும் வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சென்டரில் கஜலட்சுமி அம்மன், சுற்றிலும் மாங்காய் டிசைன் வந்திருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அரும்பு டிசைன் வந்திருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற ஹாட் பேட்டர்ன் செயின்லேயே வந்துருவாங்க. 24 இன்ச்சஸ் டாலர் செயின், க்யூட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் தங்கத்தோட கம்பேர் பண்ணி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்காவான குவாலிட்டியில் வரக்கூடிய ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன் இது. ஸோ HSL தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய அழகான 24 inches dollar chain, 999 free shipping, 999 ரூபா free shipping, 999 free shipping. So வேணுன்றவங்க வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ரெகுலராக கூட கழுத்துலேயே போட்டுக்கலாம். ஸோ தங்கத்தில் ஆரம் வச்சு நெக்லஸ்லாம் வச்சுருக்கீங்க, அது கூட செட்டாக போடணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு வியர் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸே தெரியாது, அந்தளவுக்கு ஒரு super quality. 999 free shipping, 24 inches dollar chain. So next நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான 24 இன்ச்சஸில் இது வந்து நீங்கள் செயின்னும் சொல்லலாம், இல்லை வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தா இது பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய செயின். இதில் நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் நம்மளோட சேனலில். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன் டிசைனில் வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டிசைன் வந்துடும், பேக் செயினோடு வரும். ஸோ மொத்தமாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அழகான கலெக்ஷன்ஸ் இது. ரெகுலர் வேறு நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாரீலாம் நீங்கள் டெய்லி கட்டுறீங்க அந்த மாதிரினா கூட நீங்கள் டெய்லியுமே வந்துட்டு இது யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ இதில் இருக்க டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் 1100 ஃப்ரீ ஷிப்பிங், 1100 ரூவா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள். நம்ம சேனலில் ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்னே சொல்லலாம் இல்லை, ஹாட் சேலிங்கான கலெக்ஷன் தான். ஸோ இந்த பேங்கிள் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டி 5 சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு அழகான பேங்கிள் இது. ஸோ நீங்கள் ரெகுலராகவே இதை வந்து நீங்கள் கையிலே வியர் பண்ணிக்கலாம். இதோட ஷைனிங் வந்துட்டு அப்படியே தான் இருக்கும். ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஃபார்மிங் பேங்கிள் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொடுத்த ப்ரைஸே தான் 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங், 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சைஸ் வந்து 2.4லேருந்து 2.10 வரைக்குமே இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ், சூப்பராக இருக்கும். அச்சசல் தங்கத்தில் உங்களுக்கு அந்த கொடுக்குற மாதிரி அப்படியே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கோல்டில் வியர் பண்ணால் அப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கோல்டு வளையல் கூடவே நீங்கள் சேர்த்து போட்டால் கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு யூனிக்கான டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான அழகான பேங்கிள். ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஷார்ட் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸில் தான் வந்துட்டு ஷார்ட் டாலர் எல்லாமே வந்துட்டு வரும். ஸோ இந்த மாதிரி லீஃப் டிசைனில் வரக்கூடிய ஒரு க்யூட்டான அழகான டாலர் செயின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் டாலர் செயின் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி 18 இன்ச்சஸில் நம்ம இந்த மாடல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 550 ருபீஸ் தான் வரும். 550 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் லுக்கில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இன்னையோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இன்னையோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்க கலெக்ஷன். தீபாவளி ஸ்பெஷலுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கிவ் அவே கிஃப்ட் வின்னர் யாருன்னு பார்க்கலாம் லாஸ்ட் வீடியோக்கு. ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி புது வரவுகள் தள்ளுபடி விலையில் வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதோட கிவ் அவே கிஃப்ட் வின்னர் யாருன்றதை நம்ம பார்த்துடலாம். So like number 11, all collection super. So இவங்க தான் இந்த வீடியோக்கான give away gift winner. Video பார்க்குறீங்கன்னா நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் அனுப்பிட்டு உங்களுக்கான கிவ் அவே கிஃப்ட்டை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட அட்ரஸ் வந்துட்டு அனுப்பணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை நிறைய டைம் நம்ம வந்து சொல்லியாச்சு. ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராடக்ட்டை வந்து கிவ் அவே கிஃப்ட்டாக வந்துட்டு வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. So congratulations, thank you.